வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து நான் ஷோல்டர் அளவும்
சிக்ஸ் இன்ச்சஸ் ஆம்ஹோல் ஹைட்டும் நான் வச்சுருக்கேன்.
இவங்களுக்கு நெக்கு வந்து நெக்கு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் வந்து நெக் வித் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதோடைய நெக்கினுடைய அகலம் வந்து ரெண்டே முக்கால் வச்சுருக்கேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து பாடி லூஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு பாடி லூஸ் பார்த்தா பத்தே கால் இன்ச்சஸ் வந்து வரும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா நெக்கு வந்து நம்ம ரெண்டே முக்கால் இன்ச்சு நெக் வச்சுக்கிட்டோம். இவங்களுக்கு பேக் நெக்கு இறக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது இன்ச்சு. கீழே அவங்க வந்து ஹைட் வேணுங்கிறனால ஒரு இன்ச்சு சேர்த்து கொடுத்துருந்தோம். அதனால் நம்ம மேலேருந்து இறக்கம் தான் பார்க்கணும். இல்லைன்னா கீழே வந்து அந்த ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கக்கூடிய அளவு தான் நம்ம அளந்து பார்த்துக்கணும். அவங்களுடைய அந்த கர்வ் வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த ஒரு இன்ச் வந்து கீழே இறங்கி வந்துட்டனால நான் அதை மறுபடியும் மேலே ஒரு இன்ச் ஏற்றிக்கிட்டேன். அந்த கர்வ் கரெக்டாக இருக்கான்னு ப்ளவுஸ் வச்சு செக் பார்த்துக்கோ செக் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இது பேக்கினுடைய அளவு. இப்போ பேக்கு மார்க் பண்ணிட்டோம். நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கெங்கே வந்து நமக்கு சீம் அலவன்ஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கே வந்து கட் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்லீவ் வந்து நம்ம லைனிங் கிளாத் தான் கட் பண்ணுறதுனால வந்து நல்லாவே இது பெரிய ஸ்லீவாக வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து அடி அடி இதை வந்து பெருசு வச்சுக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபோல்டிங் இதை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் ரெண்டு சைடு மட்டும் ஜாயின் பண்ணால் போதும். இல்லைன்னா நாலு பக்கம் நம்ம ஜாயின் பண்ணணும்னா அது ஒர்க் அதிகமாகும். இப்போ ஒர்க் குறைக்கிறதுக்காக நம்ம ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறோம். இதனுடைய ஸ்லீவ் ஷார்ட்டேஜ் அடிக்கைக்கு வந்து எவ்வளோ ஷார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மூணு இன்ச் அளவு வந்து ஷார்ட் பண்ணியிருக்கேன். மூணுக்கு மேலே பண்ணணும் அப்படின்னா அது வந்து இழுக்க ஆரம்பிக்குது. அதாவது ப்ளவுஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேத்துக்கு உள்ளே இழுக்குதும்பாங்க, கை வந்து உள்ளே இழுக்குதும்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் மூணு இன்ச்சே போதும். ஸோ நம்ம இது எப்பவும் போல் கையை வந்து கவ் போட்டுக்கலாம். அதில் வந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸஸ் கொடுத்துக்குங்க. இதில் வந்து நம்ம முன்கைக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கால் டு அரை இன்ச்சுக்கு குடஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் பீஸ் வந்து என்ன பண்ணணும்னா பேக் பீஸை போட்டு தான் நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ணணும். பேக் பீஸ் போட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கிராஸ், ரொம்ப கிராஸ் வைக்க முடிஞ்சால் சில டைம் வைக்கலாம். ஆனால் வந்து சில டைம் வந்து அது துணி பத்தாதுங்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி கிராஸ் இது பண்ணிக்கலாம். அதிகமான கிராஸ் வச்சா ரொம்பவே நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அது சம்டைம்ஸ் அது லூஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்கு இறக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு இன்ச்சு ஃப்ரண்ட் நெக் இறக்க இறக்கம் ஏழு இன்ச்சும் ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து பதிமூணு இன்ச்சும் நான் கொடுத்துருக்கேன்.
ஃப்ரண்ட் ஹைட் பதிமூணு இன்ச்சும். இப்போ கீழே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இந்த டாட்டுக்கு டிஸ்டன்ஸ் வந்து மூணு இன்ச்சு கொடுத்துருப்பேன். அந்த டாட் பிடிக்கிறது வந்து ரெண்டரை இன்ச் அளவு வந்து நான் அதில் கொடுத்துருக்கேன். இப்போ இது உள்ள தள்ளி நம்ம குடஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ அளவு தான் ஃப்ரண்ட்டுக்கு மார்க்கிங் முடிஞ்சுது. நம்ம நெக்கு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். இல்லைன்னா எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சுன்னா லூஸாக இருக்கும், கழண்டு கழண்டு வரும். ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரண்ட் கட்டிங்கும் நமக்கு முடிஞ்சிடும். இதில் எங்கெல்லாம் நமக்கு வந்து ஸ்டிச் வரணுமோ அங்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், கட் மார்க் பண்ணி வச்சுக்கணும். அங்கெல்லாம் கட் மார்க் பண்ணிடலாம். அங்கெல்லாம் அப்போ தான் வந்து நம்ம தைக்கும்போது கொஞ்சம் ஸ்பீடாக தைக்க முடியும். இப்போ ஃப்ரண்ட் கட்டிங் முடிஞ்சது, பேக் கட்டிங் முடிஞ்சது, ஸ்லீவ் கட்டிங் நமக்கு முடிஞ்சுது. நம்ம ஸ்லீவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி வந்து அந்த அட்டாச் பண்ணுறதுக்கு தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் பட்டிக்கு வந்து உங்களுக்கு வந்து துணி வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவில் ஒரு துணி வந்து ஹூக் பட்டிக்கு ரெண்டு இன்ச்சு அளவு போதும். இதே நீங்கள் வி பட்டிக்கு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். இல்லை எக்ஸ்ட்ரா இருந்தால் மூணு இன்ச்சு கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆனால் ரெண்டரை இன்ச்சு கரெக்டாக வரும். நம்ம என்னென்ன அளவு வச்சுருக்கோம், என்னென்ன அளவு எடுத்துருக்கோங்கிறது ஒன்ஸ் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அளவு எடுத்து அளவு நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு வச்சு செக் பண்ணணுங்கில்ல. ஏன்னா அளவு ப்ளவுஸ் ஒவ்வொரு ப்ளவுஸ் ஒவ்வொரு மாதிரி எக்ஸ்டென்ஷன் கொடுக்கும், அதனால் வித்தியாசம் வரும். ஃபஸ்ட்டு நல்லா தைச்சிங்க, ரெண்டாவது நல்லா வரலன்னு சொல்லுவாங்க கம்ப்ளைண்ட். அதனால் நீங்கள் அளவு எழுதி வச்சுக்கோங்க. ஸ்லீவ் அளவு கூட நீங்கள் எழுதிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் இல்லாமல் நான் நெக்ஸ்ட் டைம் கட் பண்ணிக்கலாம். நம்ம கட்டிங் முடிஞ்சது. Thank you for வாட்சிங் this channel.